السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதன் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் அவனால் கபூல் செய்யப்பட்ட அவனுடைய ரிவாவை பெற்ற நல்லோர்கள், நாதாக்கள், பாக்கியவான்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானார். அவனால் நிராகரிக்கப்பட்ட அபாக்கியவான்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்க்காதிருப்பானார். இந்த வருடத்தினுடைய ரமலான் மாதத்தின் கடைசி ஜும்மாவிலே நாம் இருக்கிறோம். ஜும்மாவுக்கு வந்திருக்கிற நாம் வேதனையோடும் கஷ்டத்தோடும் ரமலானுக்கு விடை கொடுக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறோம். ரமலானுக்கு சலாம் சொல்லி அதை வழியனுப்பக்கூடிய ஒரு மனநிலையில் நாம் மிகுந்த வேதனையோடு இருக்கிறோம். ஏனென்றால் இந்த ரமலான் மாதம் நமக்கு நன்மைகளை அள்ளி தந்தது, ரஹமத்தை நமக்கு நிறைய நமக்கு வாரி வாரி இறைத்தது. இது குர்ஆனுடைய மாதம், நோன்பின் மாதம், தராவீஹுடைய மாதம், லைலத்துல் கத்ருடைய மாதம். இப்படி பல்வேறு வகையான நன்கொடைகளை வழங்கி நம்மை ஆதரித்து நமக்கு மிக பெரும் உதவியாக இருந்த கிருபை செய்த இந்த ரமலான் மாதம் நம்மை விட்டும் விடைபெறுகிறது. ரமலான் மாதம் வருகிற பொழுது சந்தோஷமாக இருந்த நாம் அதை விடைபெறுகிற இந்த நேரத்தில் அதனுடைய பிரிவை நினைத்து வேதனைப்படாமல் இருக்க முடியாது. எனவே நாம் இந்த ரமலானிலே நாம் பெற்ற பாடத்தை, ரமலானில் நாம் அடைந்த நிலையை ஒரு கணம் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும், சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ரமலான் நமக்கு எந்த பாடத்தை நமக்கு கற்றுத்தந்தது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு வசனம் இருக்கிறது, வல்லதீன யுத்தூன மா ஆத்தவ் வ குலூபுஹும் வஜிலத்துன். செய்வதையெல்லாம் அவர்கள் செய்வார்கள், ஆனால் அவருடைய கல்வோ நடுங்கிக் கொண்டிருக்கும், பயந்து கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். செய்வதையெல்லாம் செய்வார்கள், ஆனால் கல்வு பயந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், யார சொல்றதா, செய்வதையெல்லாம் செய்வார்கள், கல்பு நடுங்கிக் கொண்டிருக்கும் என்றால் அவர்கள் பாவம் செய்வார்களா? இந்த வசனம் யாரை குறித்து பேசுகிறது? திருடக்கூடியவர்களை பற்றியா, மது அருந்தக்கூடியவர்களை பற்றியா, அல்லது விபச்சாரம் செய்யக்கூடியவர்களை பற்றியா, பாவம் செய்யக்கூடியவர்களை பற்றியா இந்த வசனம் பேசுகிறது? அவங்க தானே பயப்படணும், செய்யக்கூடாத காரியங்களை செய்துவிட்டு, பாவமான காரியங்களை செய்துவிட்டு அவர்கள் தானே அல்லாஹ் பயப்பட வேண்டும், அவர்களை பற்றியா இந்த வசனம் பேசுகிறது என்று கேட்டார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆச்சரியமான பதிலை சொன்னார்கள். இல்லை யமுனத்த சித்தி, சித்திக்குடைய மகளே, இது அந்த பாவிகளை பற்றி பேசவில்லை, மாறாக யாரை பற்றி பேசுகிறது என்றால் தொழக்கூடியவர்களை பற்றி பேசுகிறது, நோன்பு வைக்கக்கூடியவர்களை பற்றி பேசுகிறது, நல்ல அமல் செய்யக்கூடியவர்களை பற்றி பேசுகிறது என்று சொன்னார். பாவம் செய்தவர்கள் பயப்படுகிறார்கள் என்றால், குற்றவாளி பயப்படுகிறார்கள் என்றால் அதிலே அர்த்தம் இருக்கிறது, அது நமக்கு புரிகிறது. நல்லதை செய்தவர்கள், நல்லதை செய்யக்கூடியவர்கள், நன்மை செய்தவர்கள், இபாதத் செய்தவர்கள், தொழுகையில் ஈடுபட்டவர்கள், நோன்பை வைத்தவர்கள், இவர்கள் எதற்கு பயப்பட வேண்டும் என்றால் செய்த அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே கபூல் செய்யப்பட்டதா இல்லையா என்று பயப்படுவார். நாம் அமல் செய்துவிட்டோம், ஆனால் அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா என்று அவர்கள் பயப்படுவார்.
நாம் அமல் செய்வது சிறப்பு தான், ஆனால் அதைவிட முக்கியம் அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும். அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும். நல்லோர்கள் அவருடைய நிலை செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால், ரமதான் வருவதற்கு முன்பே, ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பே ரமதான் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று துவா செய்வார். ரமதான் வந்த பிறகு அதற்கு பிறகு உள்ள ஒரு ஆறு மாதம் ரப்பே நாங்கள் ரமதானிலே செய்த அமல்கள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமே என்று கபூலுக்காக வேண்டி துவா செய்வார். எனவே நாம் இப்பொழுது எண்ணி பார்க்க வேண்டும், நாம் நிறைய அமல் செய்திருக்கிறோம், அந்த நினைப்பில் நாம் இருக்கக்கூடாது. மாறாக நாம் செய்த இந்த அமல் அல்லாஹ்விடத்திலே கபூல் செய்யப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா என்று நாம் அஞ்ச வேண்டும். அத்தாயிபுன் அபி ரபா என்று ஒரு பெரியவர் இருந்தார். அத்தாயிபுன் அபி ரபா யாருன்னா மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதை, முஸ்லிம்களிடத்திலே செல்வாக்கு பெற்ற ஒரு பேரறிஞர். ஆனால் ஆளை பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு நீக்கிற அடிமை, முகத்தில் அந்த அளவுக்கு கவர்ச்சி இருக்காது, ஒரு கருத்த உடல், தடித்த உதடு. ஆனாலும் கூட முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கு அவ்வளவு பெரிய செல்வாக்கு, அவ்வளவு பெரிய மதிப்பு, மரியாதை. ஹதரத் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், மா ரஐத்து அஃவல மின் அத்தாயிபுன் அபி ரபா, நான் அத்தாயிபுன் அபி ரபாஹா விட ஒரு சிறந்த ஒரு மனித புனிதரை நான் பார்க்கவில்லை என்று சொல்கிறார். அவ்வளவு பெரிய மேதை. அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய சீடர், மாணவர். எந்த அளவுக்கு மார்க்கத்தில் அவர்கள் தெளிந்திருந்தார்கள் என்றால், ஹதரத் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே ஒரு சமயம் ஆச்சரியப்பட்டு ஒரு செய்தியை சொன்னார்கள். நான் ஹஜ்ஜுக்கு சென்றிருந்தேன். ஹஜ்ஜுக்கு சென்றிருந்து ஹஜ்ஜையெல்லாம் முடித்துவிட்டு கடைசியில் எஹராமை அவிழ்ப்பதற்காக முடியிறக்க வேண்டும், அதற்காக நாவிதரிடத்திலே சென்றேன். அப்படி நாவிதரிடத்திலே சென்ற பொழுது அவரிடத்துல கேட்டேன், முடியிறக்கணும், செய்யலாம் உட்காருங்கன்னு சொன்னார். அதுக்கு என்ன கொடுக்கணும்னு கேட்டார். கூலி என்ன அப்படின்னு கேட்டார். நான் கேட்டேன் அவர்கிட்ட, என்ன கூலி கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த நாவிதர் சொன்னார், என்னங்க ஹஜ்ஜில் வந்து பேரம் பேசலாமா? ஹஜ்ஜில் வந்து பேரமே பேசக்கூடாது. இவ்வளவு செலவு பண்ணி இங்கே வந்துட்டு எவ்வளோ கொடுக்கணும்னு கேட்குறீங்களே, வசதி இருந்தால் கொடுங்க, அது சும்மா போங்க, பிரச்சனை இல்லைன்னு. எனக்கு ரொம்ப வெக்கமாக போச்சு. நான் ஹஜ்ரத் இமாமுல் அலம் அபூ ஹனீஃபா, ஏன்னா ஹஜ்ஜில் வந்து எந்த விஷயத்தையும் பேரம் பேசக்கூடாதுன்றது ஒரு மசலா. இமாமாக இருக்கிற எனக்கு அந்த மசலாவிலே கவனம் இல்லாமல் போய்விட்டதே என்று நான் வருந்தினேன் என்று சொல்றார்.
ரெண்டாவது, நான் தலையை அவருக்கு முடிவெட்டுவதற்காக வேண்டி அவர் பக்கம் சாய்த்து கொடுத்த பொழுது எனது இடது பக்கத்தை அவர் பக்கம் நீட்டினேன். அப்போ அவர் சொன்னாங்க, என்னங்க நீங்கள் முதல்ல வலது பக்கத்திலிருந்து ஆரம்பிக்கணும், வலது பக்கத்தை நீட்டுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இது ரெண்டாவது மசாலா. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நாம் தொடங்கும் பொழுது வலது பக்கத்திலிருந்து ஆரம்பிப்பது ரசூலுல்லாஹி. செருப்பு போடுறாருன்னா முதல்ல எந்த காலம் முதல்ல போடணும்? வலது காலத்தை முதல்ல போடணும். சட்டை போடுறோம் அப்படின்னா முதல்ல வலது கையத்தை நம்ம என்ன செய்யணும்? பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் பொழுது வலது காலத்தான் எடுத்து வச்சு நுழையணும். இப்படிலாம் இருக்குது. அதே மாதிரி ஹஜ்ஜை முடிச்சுட்டு உம்ரா முடிச்சுட்டு முடியை இறக்கும் பொழுது முதல்ல எந்த பகுதியினுடைய முடியை நீக்கணும்? வலது பக்கத்தினுடைய முடியைத்தான் நீக்கணும். அது நீங்கள் வலது பக்கத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ரெண்டாவது ஷாக் அவர் கொடுத்தார். இமாமுக்கு கொடுக்குறார். யாரு? ஒரு நாவிதர், முடி திருத்தம் செய்யக்கூடியவர். மூணாவது, அவர் எங்கிட்ட சொன்ன செய்தி என்னன்னா, நான் வந்து வேறு பக்கமாக உட்கார்ந்தேன். அந்த கால அந்த அந்த காலத்துலலாம் வந்து நம்ம எப்படி உட்கார்றோமோ அப்படித்தான். முதல்ல சேர்லாம் போட்டு என்ன செய்ய மாட்டாங்க, வைக்க மாட்டாங்கல்ல. அப்போ அவர் சொன்னார், கிப்லா முன்னோக்கி உட்காருங்க அப்படின்னு சொன்னார். அது சுன்னத்து அப்படின்னு. அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா, ஏன் சும்மா இருக்கிறீங்க, சும்மா இருக்கிறீங்க, விக்கிரில் இருக்கீங்க, விக்கிரி செய்துட்டு இருக்கீங்க, சும்மா நேரத்தெல்லாம் வீணாக்காதீங்கன்னு சொன்னார். கடைசியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகும் பொழுது, நான் புறப்படும் பொழுது எங்கே போகிறீங்க? அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை கொடுத்துருக்குறான். அந்த ஹஜ்ஜில் இருந்து அந்த எஹ்ராமிலிருந்து விடை பெறுகிற இந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கு சுக்ரியா நஃபில் ரெண்டக்கா தொழுதுட்டு போங்கன்னு சொன்னார். இந்த உலகத்துக்கே சட்டங்களை சொன்ன மேதை யாரு? ஹஜ்ரத் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி. அந்த மிகப்பெரிய பேரறிஞர் சொல்றாங்க, அஞ்சு விஷயத்துல எனக்கு ஷாக் கொடுத்துட்டாரு அவரு. கொடுத்தது யாரு? முடி திருத்தம் செய்யக்கூடியவர். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க இவ்வளோ மசலாக்களை தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் எங்கெங்க நீங்கள் படிச்சீங்கன்னு கேட்டேன். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? முடி திருத்தம் செய்யக்கூடிய உங்களுக்கு மார்க்கத்தினுடைய ஃபிக்ஹினுடைய இவ்வளோ மசலாக்கள் அறிந்து வைத்திருக்கிறீர்களே, எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்ட பொழுது, நான் அத்தாயிபுன் அபி ரபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மஜ்லிஸிற்கு செல்வேன், அங்கிருந்து தான் இந்த மசலாக்களை எல்லாம் இந்த பாடங்களை எல்லாம் நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்வார் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு மேதை தான் யார்?
அத்தா இப்னு அபி ரபாஹ் மிகப்பெரிய மேதை, ரொம்ப பணி உள்ளவர்கள், பண்புள்ளவர்கள், அடக்கமானவர்கள். அவ்வளவு பெரிய மேதையாக இருந்தாலும் கூட அவர்களிடத்துல அந்த கிபுர் பெருமை இல்லை, சா சாதாரணமாக இருப்பார்கள், இயல்பாக இருப்பார்கள். ரமதான் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள்ல ஒரு முக்கியமான பாடம் என்னன்னா, சாதாவாக இருக்க வேண்டும், இயல்பாக இருக்க வேண்டும், பம்பு தும்புக்கு போகக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பு வைத்திருக்கும் பொழுது யாராவது உங்கள்கிட்ட பேசினாங்களோ, திட்டினாலோ, சண்டைக்கு வந்தாலோ நீங்க என்ன சொல்லணும்? சண்டைக்கு போகக்கூடாது, திரும்ப அவருக்கு பதில் பேசக்கூடாது. பின்ன என்ன செய்யணும்? இன்னி சாயும், நான் நோன்பு வச்சிருக்கேங்க அப்படின்னு சொல்லுங்கிறான். அவன் நோன்பு வைத்திருக்கும் பொழுது நான் நோன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையிலிருந்து விலகணுமே தவிர பிரச்சனையை உண்டாக்கக்கூடாது. அமைதியா இருங்க, சாந்தமா இருங்கிற பாடத்தை நமக்கு எது கற்றுக் கொடுத்தது? நோன்பு கற்றுக் கொடுத்தது. இந்த அமைதி, இந்த பொறுமை ரமதான் முடிஞ்ச உடனே நம்ம என்ன செய்யக்கூடாது, தூக்கி போட்டுறக்கூடாது. ஒரு ஆள் ஹஜ்ஜுக்கு போயிருந்தாரு. ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் பொழுது எஹ்ராமில் இருக்கும் பொழுது கோவப்படக்கூடாது, அப்படிதானே? பொதுவாகவே கோவப்படக்கூடாது. குறிப்பாக எஹ்ராமில் இருக்கும்போது என்ன செய்யக்கூடாது? கோவப்படக்கூடாது. எஹ்ராமில் இருக்கும் பொழுது நாம் எப்படி இருக்கிறோமோ அது எஹ்ராமுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையிலிருந்து பிரதிபலிக்கும். எஹ்ராமில் இருக்கும்பொழுது நீங்கள் கோவப்பட்டீங்கன்னு வைங்க, நல்லா பாதுகாக்கணும். இந்த கோபம் உங்களை விட்டு போகாது, நம்மளை விட்டு போகாது. வாழ்நாள் முழுவதும் கோபம் கோவப்பட்டுக்கிட்டே தான் நம்ம இருக்க வேண்டியது வரும். நம்ம எஹ்ராமில் இருக்கும்போது சண்டை போட்டீங்கன்னா இந்த சண்டை போடக்கூடிய அந்த குணம் நம்மளை விட்டு நீங்க. ஆ எஹ்ராமில் ரொம்ப பேணுதலாக இருக்கணும். நிறைய கண்டிஷன் இருக்குல்ல, அமைதியாக இருக்கணும், தர்க்கம் பண்ணக்கூடாது, விவாதம் பண்ணக்கூடாது. இதுவெல்லாம் எஹ்ராமுடைய கண்டிஷன்கள். இப்போ இந்த எஹ்ராமில் இருக்கக்கூடிய நாம் அந்த எஹ்ராமில் இருக்கும் பொழுது மட்டும் எப்படி இருக்கிறோம்? ரொம்ப கட்டுப்பாடாக என்ன செய்கிறோம்? இருக்கிறோம், ரொம்ப அமைதியாக இருக்கிறோம், ஒழுக்கமாக இருக்கிறோம். ஒரு ஆஜியார் ஹஜ்ஜுக்கு போயிருந்தார். அவர் ஃபோன் பேசுகிறார், ஊருக்கு பேசுகிறார். பல பேசி பேசி சொல்கிறார், மோனே நான் எஹ்ராமில் இருக்கிறேன், ஹஜ்ஜில் இருக்கிறேன், வந்த பிறகு ஒன்று கவனிச்சுக்கிறேங்கிற ஆரம்பிச்சார். அங்கேயே வந்த பிறகு நான் பார்த்துக்கிறேங்கிறார். அப்படின்னா இந்த அமைதி, இந்த நிலைன்னா எஹ்ராம் இருக்க மட்டும்தான். அங்கே வந்தவொடனே உனக்கு நீ யாருன்னு நான் பார்க்குறேன், நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்னு நான் அப்படி இருக்கக்கூடாது. நோன்பு முடிஞ்சிட்டோம் அப்படின்னு நம்ம சில பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நோன்பு முடியட்டும், உன்னை நான் என்ன செய்யறேன்னு பாரு. இல்லை, நோன்பு முடிந்த பிறகு நோன்பாளியாகவே அமைதியாக இருக்க வேண்டும், இயல்பாக இருக்க வேண்டும், சாதாரணமாக இருக்க வேண்டும். நோன்பு தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறது.
உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இரவு நேரத்தில் தெரியாம ஒரு ஆளை மிதிச்சிட்டாங்க. மிதிக்கணும்னு என்ன செய்யல, அவங்க மிதிக்கலை. இரவு நேரத்தில் இருட்டா இருக்கும்ல, இருட்டா இருந்த காரணத்தினால அவர் இருந்தது தெரியல, அவர் கால் நீட்டு இருந்தது தெரியல. யதார்த்தமாக அவங்க கால் மேலே இவங்க கால் என்ன செய்து பட்டுருச்சு. அப்போ அவருக்கு கோபம் வந்துருச்சு. மிதிக்கப்பட்டவர் இருக்கார்ல அவரு, மஜ் மஜ்னூன்னு வந்த நீ பைத்தியமா அப்படின்னு கேட்டார். யாரை பார்த்து கேட்குறாரு? கலீஃபாவை பார்த்து கேட்குறாரு, அரசரை பார்த்து கேட்குறாரு, ஆட்சியாளரை பார்த்து கேட்குறாரு. மஜ்னூன்னு வந்தா நீ பைத்தியமா, நான் இருக்கிறது தெரியல, காலை மிதிச்சுட்டு போற அப்படின்னு கேட்டார். ஒரு அரசரை பார்த்து இல்லைங்க, ஒரு பெரிய நம்மள மாதிரி ஒரு பெரிய, அதாவது நம்ம நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வசதியான ஆளை பார்த்து அல்லது நடுத்தரமான ஆளை பார்த்து நீ பைத்தியமா பைத்தியக்காரன் அப்படின்னு கேட்டால் நமக்கு நம்ம உருவமா அவனை விட மாட்டோம். ஒரு அதிகாரியை பற்றி கேட்டா, அது ஒரு அமைச்சரை பற்றி கேட்டா, அரசரை பற்றியே கலீஃபாட்டே கேட்டால் அந்த அரசருக்கும் அந்த கலீஃபாவுக்கும் எவ்வளோ ஆத்திரம் வரும், எவ்வளோ கோபம் வரும் இல்லையா? ஆனால் உம் அப்துல் அசீஸ் அவர் என்ன கேட்டார்? மஜ்னூன் வந்த நீ பைத்தியமா அப்படின்னு கேட்டப்போ, லா நான் பைத்தியக்காரன் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. உடனே காவலர்கள் பிடித்து கொண்டார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸினுடைய காவலர்கள் அந்த மஜ்னூனான்னு கேட்ட அந்த பைத்தியமான் அவனை பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ உம உமர் இப்னு அசீஸ் சொன்னாங்க, ஒன்றும் செய்யாதீங்க, அவர் ஒரு கேள்வி கேட்டார், சார் பதில் சொன்ன முடிஞ்சுச்சு. நீ பைத்தியமான்னு கேட்டார், நான் இல்லைன்னு சொன்னேன், முடிஞ்ச. நீங்கள் என்ன செய்ய போறீங்க அதுக்கு பிறகுன்னாராம். எவ்வளோ சாதாரண ஒரு நிலை. இந்த சாதகி அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த நிலை நம்ம இடத்துல வரணும். நோம்புல இருந்த இந்த அமைதி, நோம்பா இருக்கிறதுனால கொஞ்சம் அடக்கமாக இருந்தோமா இல்லையா? கொஞ்சம் வாயை அடக்கி இருந்தோமா இல்லையா? எங்கெங்க நாங்கள் அப்படி இருந்தோம் கேட்குறீங்களா? நோம்புலேயே நாங்கள் அப்படிலாம் இல்லையேன்னா அது நல்லா பாதுகாக்கணும். அப்படிலாம் இருந்திருக்க மாட்டீங்க, அமைதியாக தானே இருந்திருப்பீங்க, அதிகமாக பேசியிருக்க மாட்டீங்க, அதிகமாக சண்டை போட்டிருக்க மாட்டீங்க. அதே மாதிரியே நாம் வந்து நோன்பு பிறகும் நாம் அப்படியே அந்த நிலையை நாம் மெயின்டைன் பண்ணணும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வார். ஆக நோன்பு கற்றுத்தருகிற மிகப்பெரிய பாடம் என்ன? சாதாரணமாக நாம் இருக்க வேண்டும். நம்மை ஒரு பெரிய ஆளாக நாம் நினைக்கவும் கூடாது, அப்படி கருதவும் கூடாது, அதன் அடிப்படையில் செயல்படவும் கூடாது. அத்தாயிபுன் அபி ரபா அவர் ஒரு சாதாரணமான ஆளாக இருந்தாங்க எப்பொழுதுமே. இதனைக்கு மிகப்பெரிய செல்வாக்குள்ள பேரறிஞராக இருந்தாங்க. அந்த காலத்தில் ஏதாவது மார்க்க விஷயம் என்று வந்தால் யாரிடத்தில் திரும்புவார்கள், யாரிடத்தில் சென்று கேட்பார்கள்? அத்தாயிபுன் அபி ரபா என்ற பெரியாரிடத்தில் போய் கேட்பாங்க. அப்படிப்பட்ட அத்தாயிபுன் ரபா மார்க்க மேதையாகவும் இருந்தார்கள், ஜவுளி வியாபாரியாகவும் இருந்தார். இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா அவர்களே மிகப்பெரிய இமாமாக இருந்தாங்க. ஆனால் மிகப்பெரிய அவங்க பெரிய வியாபாரியாக இருந்தாங்க, மிகப்பெரிய ஜவுளி வியாபாரம், பணக்கார இமாம் அவங்க.
இப்போ அத்தாயிபுன் அபீ ரபாக அந்த ஜவுளி மூட்டையை தூக்கிட்டு ஒரு கடைக்கு போகிறாங்க, ஒரு வியாபாரத்தை போகிறாங்க. அந்த ஜவுளிகளை துணிகளை எல்லாம் வாங்கி கொள்ளுங்க, எப்போதும் கொடுக்கக்கூடிய ஒரு வியாபார இடத்துல இவங்க அந்த ஜவுளி மூட்டையை தூக்கிட்டு போகிறாங்க. இதுக்கு என்ன விலை, இது என்ன விலை அப்படின்னு விலையை சொல்கிறாரு. அவர் வந்து கடைக்காரர் வந்து அந்த அந்த ஜவுளி பொருட்களை அந்த துணிகளை எல்லாம் அலசுகிறார், ஆராய்கிறார். இது அந்த ஒருத்து தானா இவர் சொல்லக்கூடிய அந்த விலைக்கு? இப்போ நாம் ஒரு விலையை சொன்னால் வாங்குறவங்க அப்படியே வாங்க மாட்டாங்களே, நீ சொல்லக்கூடிய விலை இதுக்கு ஒருத்தா இல்லையான்னு அவர் என்ன செய்யறாரு பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, நீங்கள் சொன்ன விலை இதுக்கு வராது, அது நீங்கள் கேட்ட இந்த விலையை நான் என்ன செய்ய முடியாது, தர முடியாது, ஏன்னா அந்த அந்த அளவுக்கு ஒருத்து இல்லை அப்படிங்கிறாரு. யார்? அந்த வியாபாரி. இப்படி சொன்னால் என்னங்க தப்பு இருக்குது? நிம் நீங்கள் ஒரு விலையை சொல்லணும், அவரு அதுக்கு எஸ்ஆர் நோ சொல்லணும், அப்படிதான் அவர் சொன்னார். ஆனால் இதை கேட்ட உடனே அத்தாயிபுன் அபீ ரபா ரலியல்லாஹு அன்ஹு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. வியாபாரிக்கு சங்கடமாக போச்சு, என்னதான் இது, நம்ம என்ன தப்பு தப்பாக சொல்லிட்டோம், நீங்கள் கேட்ட விலைக்கு இந்த துணி வராது அப்படிதாங்க சொன்னோம், இதில் என்ன தப்பு இருக்குது, இதுக்கே அந்த பெரிய மனுஷன் அழுகுறாரு, ஏங்க நீங்கள் அழுகுறீங்க? இன்னும் அழுகுறாரு. கேட்க கேட்க அழுகை கூடுது அவருக்கு. சரிங்க, நீங்கள் சொன்ன விலையை நான் எடுத்துக்கிறேங்க, ஆளை விடுங்க, இதுக்காக இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழுவா, நீங்கள் கேட்குற விலையை தரலைங்கிறதுக்காகயா நீங்கள் அழுகின்றீர்கள்? நீங்கள் கேட்ட விலையை நான் தந்துடுறேன், அதுக்காக நீங்கள் அழாதீங்க, அழுகை என்ன செய்யுங்க, நிறுத்துங்க அப்படிங்கிற. ஆனால் அவர் அழுகை என்ன செய்யலை, நிறுத்தலை. அவர் அழுகையை நிறுத்தலை, அழுதுகிட்டே இருக்காரு. எதுக்குங்க அழுகை சொல்லிட்டு அழுங்கன்னு சொன்னான். அப்போ அவர் சொல்றாரு, அத்தாயிபுன் அபீ ரபா, நான் இந்த ஜவுளி சரக்குகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்த பொழுது இதற்கென்று ஒரு விலையை நான் நிர்ணயம் செய்திருந்தேன். என்னிடத்துல இந்த சரக்கு இன்ன மதிப்பு, இன்ன விலையினுடைய மதிப்பு என்று நான் ஒரு மதிப்பீடு செய்திருந்தேன். அதை உங்களிடத்திலே வந்து கொடுத்த பொழுது நீங்க என்ன சொல்லிட்டீங்க, இந்த மதிப்பு செல்லாது, இந்த சரக்குக்கு இந்த விலை போகாது என்று நான் என்னுடைய சரக்கிற்கு வைத்த அந்த விலையை, நான் வைத்திருந்த நிர்ணயித்திருந்த அந்த மதிப்பை அந்த மதிப்புல இல்லை அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டீங்கல்ல. நான் நினைத்து பார்க்கிறேன், நான் எண்ணி பார்க்கிறேன், மஹ்ஷர் மைதானத்தை எண்ணி பார்க்கிறேன். என்னிடத்துல நிறைய பண்டல் இருக்குது, ஜவுளி பண்டல் இருக்கிற மாதிரி என்னிடத்துல நிறைய தொழுகை பண்டல் இருக்குது, என்னிடத்துல நிறைய நோன்பு பண்டல் பண்டல் இருக்குது, தர்மம் செய்த பண்டல் இருக்குது, நான் இபாதத் செய்த ஒவ்வொரு அவனுடைய பண்டல் பண்டலா இருக்குது. நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, இந்த பண்டல் போதும், இந்த பண்டலுக்கு ஒவ்வொரு விலை நிர்ணயம் பண்ணியிருந்தேன், இதை வச்சுக்கிட்டு அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவான், இந்த பண்டலை வச்சு அல்லாஹத்துல நம்மளை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான் என்று நான் நினைத்திருந்தேன். ஆனா இங்கு வந்த பிறகு நீங்க என்னுடைய ஜவுளி பண்டலை நிராகரித்த மாதிரி, இந்த விலைக்கு அது போக போகாது என்று சொன்ன மாதிரி, அல்லாஹும் உங்க தொழுகை பண்டல், சரியில்லை, நான் கபூல் செய்ய மாட்டேன், அவங்க சதக்கா அது தூக்கி அந்த பக்கம் வைங்க, உங்க நோன்பு அது குப்பையில போடுங்க, இப்படி ஒவ்வொன்றையா அல்லாஹ் நான் கொண்டு போன இந்த அமல்களுடைய பண்டல்களை எல்லாம் நிராகரித்து விட்டால், நீங்க என்னுடைய ஜவுளி பண்டலை நிராகரித்த மாதிரி அல்லாஹ் என்னுடைய பண்டலை நிராகரித்தா என் கதி என்னவாகும்? நான் நிறைய நின நினப்புல இருக்கிறேன், மிதப்புல இருக்கிறேன், நிறைய அமல் செய்திருக்கிறோம், நிறைய அமல்களுடைய பண்டல் நம்மகிட்ட இருக்குதுன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். ஒருவேளை எல்லாமே தள்ளுபடி ஆகிவிடுமோ, எல்லாமே நிராகரிக்கப்பட்டு விடுமோ என்பதை நினைத்து நான் அஞ்சுகிறேன் என்று வியாபாரத்தில் இருந்து நாம் வந்து வியாபாரத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் மறந்துடுவோம், ஆக்கிரத்தையும் மறந்துடும், ஆசிரம் மறந்துடும். ஆனால் அவங்க அந்த வியாபாரத்தில் இருந்து எதை எங்கே துனியாவிலிருந்து எங்கே போயிடுறாங்க? ஆக்கிரத்துக்கு போயிடுறாங்க. அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய கவலை எப்படி இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க. எனவே நோன்பு நிறைய வச்சிருக்கிறோம், நிறைய தராவை தொழுதிருக்கிறோம், நிறைய இபாதத் செய்திருக்கிறோம், இந்த பண்டல் நமக்கு போதும்னு நினைக்கக்கூடாது. இது என்ன ஆகணும்? அல்லாஹ்விடத்துல கபூல் ஆகணும்ல. கபூல் ஆச்சா இல்லையா தெரியலையே, கபூல் ஆச்சா இல்லையான்னு தெரியல அப்படிங்கும் பொழுது நாம மிதப்பில் இருக்கக்கூடாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ரப்பே, என்னுடைய அமலை நீங்க என்ன என்ன செய்யணும்? நீ என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்வாயா. நல்ல அமல் தான் செய்திருக்கிறோம், நல்ல அமல் தான் செய்திருக்கிற, ஆனா அது அல்லாஹ் ஒத்துக்கணும், கபூல் செய்யுங்கிறது என்ன அவசியம் இருக்குது அல்லாவுக்கு? பள்ளிவாசல் கட்டுறது நல்ல வேலையா கெட்ட வேலையாங்க? நல்ல வேலை. அதனை காபாவை கட்டுறது நல்ல வேலையா? மிகப்பெரிய நல்ல வேலை இல்லையா? அந்த காபாவை கட்டிய அந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் கட்டி முடித்த பிறகு அல்லாஹ் என்ன துவா கேட்டாங்க? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பே, இந்த பள்ளிவாசல உனக்காகத்தான் கட்டியிருக்கிறோம், ஆனா நீ கபூல் செய்ய. காபாவையே கட்டியிருந்தாலும் கூட, அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு அமலையே நாம் செய்திருந்தாலும் கூட, அல்லாஹ் கபூல் செய்யவில்லை என்றால், அல்லாஹ் நிராகரித்து விட்டால், அல்லாஹ் தூக்கி போட்டு விட்டால், எரிந்து விட்டால், நாம் செய்த அமலுக்கு என்ன இல்லாமல் போய்விடும், விலையில்லாமல் போய்விடும். தௌபா ஒத்துபு அலைனா, என்னோட தௌபாவை ஏற்றுக்கொள்றப்பே. தௌபாவை கட்டினது பாவமா? அதுக்காக ஏன் தௌபா செய்யணும் அப்படின்னா, நான் ஒழுங்காக தான் செய்தேன் என்னுடைய பார்வையில, ஆனால் என்னை அறியாமல் என்னுடைய நீயத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் இல்லையா? என்னை அறியாமல் இந்த செயலிலே சில பிழைகள் ஏற்பட்டிருக்கலாம், நான் பிசகி இருக்கலாம். எனவே இதில் ஏற்பட்ட தவறுகளுக்காக ரப்பை என்னை மன்னிக்க வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்கன்னா, நாமெல்லாம் இது எந்த கவலையில் இருக்கணும்? செய்த அமல்கள் கபூல் செய்யப்பட்டதா இல்லையான்னு தெரியாம அமல் செய்துட்டோங்கிற ஒரு மிதப்புல இருக்காம அல்லாஹ்விடத்துல அது கபூலாக வேண்டுமே இந்த பயத்தில் இருக்க வேண்டும். அதை பற்றி தான் அல்லாஹ் அந்த ஆயத்துல சொல்றான். வல்லதீன யூத்தூன மா ஆத்தௌ, செய்வதையெல்லாம் செய்வார்கள், எல்லா அமலும் செய்வாங்கன்னா பாவம் செய்துட்டு பயப்படுவாங்கன்னு சொல்லலை, நல்ல அமல்கள் செய்துவிட்டு அவங்க எப்படி இருப்பாங்கன்னா குலூபுஹும் வஜிலத்துன், அவரை கல்பு அஞ்சி கொண்டிருக்கும், பயந்து கொண்டிருக்கும். செய்த இந்த அமல் கபூல் செய்யப்பட்டதா இல்லையா என்று அவர்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருப்பார்கள். நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் நம்முடைய பார்வை அல்லாஹுவை நோக்கி இருக்க வேண்டும், ஆகிரத்தை நோக்கி இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு மேன்மக்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடமும் படிப்பினையும். ஒரு பெரியவர் ஒரு காட்சியை பார்க்கிறார். என்ன காட்சி அப்படின்னா, ஒரு மாட்டு வண்டி. அந்த மாட்டு வண்டி போயிட்டு இருக்குது. திடீர்னு மாடு படுத்துக்கிடுச்சு. திடீர்னு மாட்டு வண்டியில் மாடு படுத்துக்கிச்சுன்னா அந்த மாட்டுக்காரன் என்ன செய்வான்? அந்த மாட்டை அடிப்பான். முதல்ல கிளப்புவான். அது கிள அது எழுந்திருக்கிறேன்னு சொன்னால் என்ன செய்வான்? மாட்டை அடித்து என்ன செய்வான்? அதை மேலே படுத்து படுத்து விட்டு அந்த மாட்டை மேலே எழுப்புவான் இல்லையா? அதை பார்த்துட்டு இவர் அழுகுறாரு. அவன் மாட்டை அடிக்கிறான், மாடு அழுகுதுன்னா அது நமக்கு புரியுது. ஆனால் மாட்டை அடிக்கிறான் அவன், இவர் என்ன செய்யறாரு? அதை பார்த்துட்டு அழுகுறாரு. ஏன் அழுகுறாரு அப்படின்னா, அவருடைய சிந்தனை எங்கேயோ போயிடுச்சு. சொல் கேட்காததுனால மாட்டை அடிக்கிறானே இவன், அதே மாதிரி நாமளும் அல்லாவோட சொல் கேட்காம தானே இருக்கிறோம், அப்போ அல்லாவும் நம்மளை இப்படித்தானே அடிப்பான் அப்படின்னு அவர் நினைச்சார். நம்ம அப்படி நினைக்கிறோமா? அப்படி நினைக்க அந்த பார்வை நம்மிடத்துல வர வேண்டும். சொல் கேட்டால் ஒரு நிலை, சொல் கேட்கலைன்னா அடி விழுகிறது, தண்டனை வருகிறது என்ற அல்லாஹ்வுடைய தண்டனையின் பக்கம் நம்முடைய கவனம் திரும்ப வேண்டும். ஆக ரப்புல் ஆலமீன் நமக்கு நசீவாக்கு நான் நோன்பு கிடைத்தது, இபாதத் செய்தோம், அதை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும், அதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று நாம் எப்பொழுதுமே துஆ செய்து கொண்டிருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் இது மாதிரி பல ரமலான்களை நமக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த நீயத்தில் அந்த துஆவில நாம் இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ.